ஆத்தாடி, ஒரு படத்துக்கு 275 கோடியா? இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் 10 நடிகர்கள் பற்றி இந்த லிஸ்டில் பார்க்கலாம். இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் 10 நடிகர்கள் பற்றியும் அவர்கள் தற்போது எவ்வளவு வாங்குகிறார்கள் என்பது பற்றியும் இந்த தொகுப்புல பார்க்கலாம். நடிகைகளை காட்டிலும் நடிகர்களின் சம்பளம் தான் படத்துக்கு படம் ஜெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டே செல்கிறது. அதிலும் நடிகைகள் 10 கோடி சம்பளத்தை தாண்டாத நிலையில் நடிகர்கள் 200 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி மாஸ் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது அதிக சம்பளம் வாங்கும் டாப் 10 இந்திய நடிகர்கள் பற்றி பார்க்கலாம். இதில் முதலிடத்தில் தமிழ் நடிகர் தான் இருக்கிறார், விஜய். அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் கடந்த மாதம் வரை நடிகர் ஷாருக் கான் முதலிடத்தில் இருந்த நிலையில் தற்போது நடிகர் விஜய் அவரை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார். அவர் தற்போது ஒரு படத்திற்கு ரூபாய் 275 கோடி சம்பளமாக வாங்குகிறார். இந்தியாவில் இதுவரை எந்த நடிகரும் இந்த அளவுக்கு சம்பளம் வாங்கியதில்லை. குறிப்பாக ஹாலிவுட் நடிகர் Robert Downey Junior Avengers Endgame படத்திற்காக வாங்கிய சம்பளத்தை விட இது அதிகமாம். அவர் அவெஞ்சர்ஸ் எண்ட்கேம் படத்திற்கு ரூபாய் 168 கோடி சம்பளமாக வாங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தளபதி 69 படத்திற்காக தான் விஜய் 275 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறாராம். ஷாருக்கான். பாலிவுட் பாக்ஷாவாக வலம் வரும் ஷாருக்கான் தற்போது அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இவர் நடிப்பில் கடைசியாக ஜவான் திரைப்படம் வெளியானது. அட்லி இயக்கிய இப்படத்திற்காக ஷாருக்கானுக்கு ரூபாய் 250 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டது. இவர் நடிப்பில் தற்போது கிங் என்ற திரைப்படம் உருவாகி வருகிறது. ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த ஜெயிலர் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அப்படத்தை தொடர்ந்து ரஜினி நடிப்பில் வேட்டையன் மற்றும் கூலி ஆகிய 2 படங்கள் உருவாகி வருகிறது. இதில் கூலி படத்திற்காக நடிகர் ரஜினிகாந்த் 210 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பிரபாஸ். பாகுபலி படத்தின் வெற்றிக்கு பின்னர் தொடர்ந்து பான் இந்தியா படங்களில் ஹீரோவாக நடித்து வரும் நடிகர் பிரபாஸ் தொடர் தோல்வியை சந்தித்தார். அதன் பின்னர் சலார் படத்தின் வெற்றி மூலம் மீண்டும் ஃபார்முக்கு வந்த நடிகர் பிரபாஸ் கடைசியாக கல்கி 2898 AD என்ற படத்தில் நடித்திருந்தார். இப்படத்திற்காக அவர் ரூபாய் 200 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறார். இதன் மூலம் அவர் இந்த பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். அமீர்கான். பாலிவுட்டில் பல்வேறு பிளாக் பஸ்டர் திரைப்படங்களை கொடுத்தவர் அமீர்கான். இந்த பட்டியலில் இவர் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார். இவர் நடிப்பில் கடைசியாக லால் சிங் தாத்தா என்கிற திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அப்படத்திற்காக ரூபாய் 175 கோடி சம்பளமாக வாங்கியிருந்தார் அமீர்கான். அதைத் தொடர்ந்து 2 ஆண்டுகள் அவர் நடிப்பில் ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாத நிலையில் தற்போது மகாராஜா படத்தின் இந்தி ரீமேக்கில் அவர் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. சல்மான் கான்.
பாலிவுட்டில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் சல்மான் கான். அவர் நடிப்பில் தற்போது சிக்கந்தர் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தை AR Murugadoss இயக்கி வருகிறார். இப்படத்தில் சல்மான் கான் ஜோடியாக ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறார். இப்படத்திற்காக நடிகர் சல்மான் கான் ரூபாய் 150 கோடி சம்பளமாக வாங்குகிறாராம். கமல்ஹாசன். தமிழ் திரையுலகில் பன்முக திறமை கொண்டவராக வலம் வருபவர் கமல்ஹாசன். இவர் நடிப்பில் கடைசியாக இந்தியன் 2 திரைப்படம் வெளியானது. அப்படம் படு தோல்வியை சந்தித்தாலும் அப்படத்திற்காக இவர் ரூபாய் 150 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறார். இதன் மூலம் இந்த பட்டியலில் 7வது இடத்தை பிடித்துள்ளார் கமல். இது தவிர இவரது கைவசம், தக் லைஃப், கல்கி 2 போன்ற படங்களும் உள்ளன. அல்லு அர்ஜுன். தெலுங்கு திரையுலகின் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் அல்லு அர்ஜுன். இவர் நடிப்பில் கடந்த 2021ஆம் ஆண்டு ரிலீஸான புஷ்பா திரைப்படம் பான் இந்தியா அளவில் மிகப்பெரிய வெற்றியை ருசித்தது. இப்படத்தின் இரண்டாம் பாகம் தற்போது உருவாகி வருகிறது. இப்படத்திற்கு ரூபாய் 125 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறாராம் அல்லு அர்ஜுன். அக்ஷய்குமார். பாலிவுட்டில் சமீப காலமாக அதிக ஃபிளாப் படங்களை கொடுத்தவர் என்றால் அது அக்ஷய்குமார் தான். அவர் ஃபிளாப் படங்களை கொடுத்தாலும் அவருக்கான மவுசு குறையவே இல்லை. அவர் நடிப்பில் கடைசியாக சர்பரா திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இது தமிழில் சூர்யா நடித்து ஹிட்டான சூரரை போற்று திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக் ஆகும். இப்படத்திற்காக ரூபாய் 120 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறாராம் அக்ஷய்குமார். அஜித். அதிக சம்பளம் வாங்கும் டாப் 10 நடிகர்கள் லிஸ்டில் 10வது இடத்தை பிடித்திருக்கிறார் நடிகர் அஜித் குமார். இவர் நடிப்பில் தற்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்கள் உருவாகியுள்ளன. இப்படங்களுக்கு முன்னர் வரை நடிகர் அஜித் ஒரு படத்திற்கு ரூபாய் 110 கோடி சம்பளமாக வாங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.